ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி பக்கத்தில் உள்ள ஒட்டன் சத்திரம் அப்படின்ற ஊரில் இருந்து ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு வந்து கூட ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம வீடியோ பார்த்துட்டு சான்ஸ் கேட்டவங்க தான். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பேருக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்கோங்க. பதினெட்டு பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஒருத்தவங்களுக்கே மூணு ஆர்டரு நாலு ஆர்டரு கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நல்லாவே நம்ம ஒயர் கூட பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ இவங்க அந்த மாதிரி நம்மக்கிட்ட வாய்ப்பு கேட்டவங்க தான். இவங்களுக்கு வந்து நான் ஒன்றரை ரோலில் வந்து சாதா கூட பின்னி எனக்கு அனுப்புங்க, ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா ஆர்டர் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் சரி ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து கூட ஒன்றரை ரோலில் அழகாக கலர் கலராக பின்னி நமக்கு கொரியர் அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த கூடையை தான் இப்போ வந்து இந்த பார்சல் வந்து நம்ம பிரித்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். பார்சல் பிரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் எல்லாருமே சொல்லுவாங்க, பார்சல் பிரிக்கிறதுக்கே இவ்வளோ நேரமாக சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்மளை கிண்டல் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து எதையும் காதில் வாங்கிக்கிறதில்ல. சொல்கிறவங்க சொன்னால் போகிறாங்க, நமக்கு என்ன தெரியுமோ அதை தான் நம்ம செய்ய முடியும்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன் இதை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கூட ஒவ்வொன்றா எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன்னா, சில பேர் வந்து நம்ம செட் பண்ணி கூட இதுமாரி டெய்லி ரெகுலராக வந்து எனக்கு நிறையா கூட வருது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போடுறதுக்காக பண்ணுறோன்னு கூட சொல்லுவாங்க. அதனால தான் நான் அப்படியே வந்து கொரியர் வந்த பார்சலை உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு நேராக அப்படியே வீடியோவில் நான் வந்து ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா எடுத்து நான் உங்களுக்கு கூடையெல்லாம் காமிக்கிறேன். நம்ம அந்த செட் பண்ணுற வேலைலாம் நமக்கு வராதுங்க. அதனால தான் நான் வந்து எப்பயுமே, ஏன்னா யாரும் நம்ப மாட்றாங்க சொன்னாக்கா. இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பதினெட்டு பேர்கிட்ட நம்ம சான்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட ஆர்டர் எடுக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் தான் எடுக்கிறாங்க. நம்ம லோக்கலில் தான் சில கடைகளில் கொடுத்து சேல்ஸ் பண்ணி வரதை வச்சு நம்ம எல்லாருக்கும் வந்து அமௌண்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுலேயும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆன உடனே டக்கு டக்குன்னெலாம் நம்மக்கிட்ட அமௌண்ட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லோரும் கஷ்டப்படுறவங்க தான், எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதுக்காக வந்து அவங்க வந்து கூடையை வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு அமௌண்ட்டு கையில் இருந்துச்சுன்னா அவங்க ஏதாவது செலவில் போட்டுருவாங்க போல். திரும்ப நமக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க. அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. நமக்கெல்லாம் வந்து இப்போ கூட வந்து பார்சல் டக்கு டக்குன்னு வர வர நம்ம உடனே சேல்ஸ் பண்ணிட்டு ஒருத்த ஒருத்தவங்களுக்கு அமௌண்ட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து லேட் ஆகிட்டு இருக்குது, போட முடியல. அதுக்கு என்ன காரணம் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி பணத்தை கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுக்க லேட் பண்ணுறாங்க. கேட்டால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிடுறாங்க, இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க ஃபோனை. இப்படி பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? நம்ம அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லணும். நம்ம வந்து முதல் போட்டு தான் நம்ம வாங்கி நம்ம பண்ணுறோம். அதில் நமக்கு கிடைக்கிறது ஏதோ ஒரு நூறு இரநூறு தான் நமக்கு லாபம் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு முதலே போன மாதிரி ஆகிடுது. இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்ம கையில் இருக்கிற முதலே போன மாதிரி ஆகிடுது. இப்போ இந்த கூடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றரை ரோல் தான். இவங்க வந்து நீளம் வந்து இருபது போட்டிருக்காங்க.
ஹைட்டு எல்லாமே ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இது எடை போட்டு பார்த்தா இது எத்தனை கிராம் இருக்குன்றது கரெக்டாக சொல்லலாம் நம்ம. இப்போ நம்மளுக்கு வந்து ஒன்றரை ரோலுனா ஒரு ரோல் ஒயர் வந்து இரநூறு கிராமு. ஒன்றரை ரோல் ஒயருனாக்கா கண்டிப்பாக வந்து முந்நூறு கிராம் நமக்கு இந்த ஒயர் கூட வந்து இருக்கணும். முந்நூறு கிராம் இருந்தால் தான் அதுக்குள்ளே ரேட்டை வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். நம்ம எடை போட்டு பார்த்தா தான் தெரியும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வாங்குறவங்க, நம்மக்கிட்ட கொடுக்குறவங்க, இவங்க எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக அந்த பிஸ்னஸில் பண்ணால் தான் நம்ம வந்து ஓரளவுக்கு ரன் பண்ண முடியும். இதில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்தால் கூட இப்போ நம்ம வந்து அப்படியே என்ன பண்ணுறதுன்ற மாதிரி குழம்பி போயிடுறோம் நம்ம. நான் வந்து எல்லா வீடியோவிலும் ஸ்டார்டிங்லேருந்தே என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போ தான் இது புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் சின்ன லெவலில் ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் போக போக தான் நம்ம பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். நம்மக்கிட்ட இருக்கிறவங்களே சேல்ஸ்மேனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பேர் தான், ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கையில் இருக்காங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் இதுலேயே ரெண்டு மூணு பேர் இப்படி வந்து சேல்ஸ் பண்ண அமௌண்ட்டை கொடுக்காம அப்படியே வச்சுருந்தா நம்ம என்ன பண்ணுறது, எப்படி நம்ம வந்து ஒயர் கூட கொடுக்குறவங்களுக்குலாம் எப்படி பதில் சொல்கிறது, இப்படி பல பிரச்சனைகள் இதில் இருக்குது. ஆனால் இதை சில பேர் வந்து புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. இப்போ இந்த கூடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பத்து கூடை பத்து கூடையுமே நல்லா ஒரே மாதிரி ஒரே அளவாக தான் போட்டிருக்காங்க. டிசைனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒவ்வொரு கூடைக்கும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. இந்த சிஸ்டர் என்ன செஞ்சிட்டாங்க, ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து நமக்கு அனுப்பி விட்டாங்க. ஸ்பீட் போஸ்ட்னால் ரேட்டு வந்து டபுளாக வருது. இப்போ கொரியரில் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க, நாற்பது ரூபா கேட்குறாங்கன்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே டபுளாக ஆகுது. டபுளானால் இப்போ எவ்வளோ, முந்நூறுபாய்க்கு மேலே வருது. இந்த கூடைகள் எல்லாமே வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கூடை வந்து முந்நூறு கிராம்னா கூட பத்து கூடை வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ தான் இருக்கும். மூணு கிலோனா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் இதுக்கு வரும். ஆனால் அது அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து டபுளாக வந்து இவங்க கட்டி அனுப்புகிறாங்க. இவ்வளோ ஸ்பீடாக கூடையை வாங்கி நான் என்னங்க பண்ண போகிறேன்? இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கூடை வீட்டில் தான் இருக்க போகுது. எனக்கு எப்போ நேரம் கிடைக்குது, எப்போ ஆளுங்க வராங்களோ அப்போ தான் நான் கொடுத்து அனுப்ப முடியும். இந்த மாதிரி நமக்கு இந்த ஒயர் கூடையில் வந்து மொத்தமாலாம் லாபம் கிடைக்காது. ஏதோ ஒரு பத்து இருபது தான் இந்த ஒயர் கூடையில் லாபம் கிடைக்கும். முடிஞ்ச அளவு நம்ம ஒயரில் எவ்வளோ நம்ம சிக்கனம் பண்ண முடியும், அந்த மாதிரி கொரியர் அமௌண்ட்டில் ஒரு பத்து இருபது சிக்கன் பண்ண முடியுமா சிக்கனம் பண்ணி அந்த மாதிரி நம்மளுக்கு வர லாபத்தை தான் நாம் வந்து ஒரு லாபமாக எடுத்துக்க முடியும். நீங்கள் அதையும் எல்லாத்தையும் இதில் விட்டுட்டிங்கன்னா இப்போ இது எப்படி நம்ம சமாளிக்கிறது சொல்லுங்கள். ஒரு சில பேர் அப்படி தான் இந்த கொரியர் சார்ஜ் வந்து நானூறுபாய்க்கு முந்நூறுபாய்க்கு இப்படிலாம் அனுப்புகிறாங்க. அது எப்படி என்னன்னு தெரியல. இது வந்து இன்னையோட முடிய போகிறதில்ல. இது வந்து ரெகுலராக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு வருமானத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணணுன்னும் போது அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த கொரியரில் வந்து நமக்கு அனுப்புனா கம்மியாக கேட்குறாங்க, எதில் போனால் ஈஸியாக வேலை முடியுது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து கொரியர் அனுப்புறது மொதல் கூட உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக ஒரு வேலை முடியும். அமௌண்ட்டு கொஞ்சம் சிக்கனமாக இருக்கும். நம்ம வந்து ரெகுலராக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் நம்ம இதில் இறங்குறோம். நம்ம லேடிஸாக இருக்கோம், நம்ம அங்கங்கெல்லாம் போய் அலைய முடியாது, யாருக்கிட்டையும் போய் கையேந்திட்டு தொங்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஒரு வேலைக்கு எல்லாத்துக்கும் நம்மளே தான் போக முடியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம கோட்டை விடாமல் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இதுவே பார்த்திங்கன்னா இப்போ இந்த நூற்றி ஐம்பது ரூபா இவங்களுக்கு வந்து இந்த கூடையில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் சொல்லுங்கள். இதை வந்து கொரியரில் முந்நூறுரூபா போயிடுச்சுன்னா இவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது, எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது சொல்லுங்கள். கிடைக்கிறதுல நம்மளுக்கு அந்த நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது தான்.
அதுவும் கொரியரில் போயிடுது. இவங்க கை வலிக்க பின்னி பாதி ஒயரில் போயிடுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னி என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொரியர் சார்ஜெலாம் ஃபுல்லாக தான் ஏற்றுக்கிட்டு அவங்க எவ்வளோ அனுப்புனாலும் ஃபுல்லாக தான் நான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி ரேஞ்சில் தான் கொரியர் சார்ஜ் வந்துட்டு இருந்துச்சு, நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால கொரியர் சார்ஜ் வந்து இப்போ முந்நூறுரூபா நானூறுரூபா வந்துது. அப்போ அந்த எனக்கு கிடைக்கிறது இந்த ஒரு ஒரு ஆர்டர் வாங்கி நான் அதை சேல்ஸ் பண்ணேன்னா அதில் கிடைக்கிறது இரநூறுபா முந்நூறுரூபா தான் எனக்கு நிற்கும். எவ்வளோ தான் திறமையாக நம்ம சேல்ஸ் பண்ணாலும் அந்த ஒயர் கூடையில் அவ்வளோ தான் கிடைக்கும். இப்போ இவங்க இவ்வளோ ரேட்டு போட்டு கொரியர் அனுப்புகிறாங்க. இந்த முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபாயை நான் கொடுத்தேன்னா என்னோடய பிஸ்னஸ் நான் எப்படிங்க டெவலப் பண்ண முடியும்? நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள். என்னடா இந்த அக்கா இப்படிலாம் சொல்கிறாங்களேன்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேணாம், யாரும் தப்பாக நினைக்க வேணாம், யாரும் என்ன தான் சொன்னீங்க ஒன்றா தான் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கே இடமும் வேணாம். நான் வந்து பொதுவாக ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு நல்ல விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். இதுலேயும் வந்து அதாவது வந்து ஒரு பிஸ்னஸ்னால் அதில் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த ஒயர் கூடையில் பாதி ஒயர் காசு போயிடுது, பாதி தான் உங்களுக்கு கூலி கிடைக்கிது. அப்போ இந்த மாதிரி கொரியர் பண்ணால் அதில் எப்படி வந்து இப்போ உங்களுக்கும் இருந்தாலும் எனக்கும் இருந்தாலும் அதே ரேஞ்சு தான், லாபமோ நஷ்டமோ எல்லாமே அதே ரேஞ்சில் தான் எனக்கும் கிடைக்கும். அப்படின்னும் போது இது வந்து நான் ஒரே நாளில் வந்து முடிச்சுட்டு போகிற விஷயம் கிடையாது. நம்ம இப்போ தான் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது மேலும் மேலும் வளரணும், உங்களோட சப்போர்ட் எல்லாமே வேணும். அதனால நான் சொல்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு யாரும் தவறாக நினைக்க வேணாம். நான் வந்து பொதுவாக என்னுடைய கருத்து, என்னுடைய நடைமுறையில் நடக்கிற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அதனால் இனிமேல் கொரியர் அனுப்புனீங்கன்னா கொரியர் ஆஃபீஸில் போய்ட்டு நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அந்த கொரியரில் அனுப்புங்க. கொரியர் சார்ஜ்லாம் எவ்வளோன்னு கேளுங்க. அப்படி ஏதாவது ஏட்டிக்கு போட்டி யாராவது பேசுகிறாங்கன்னா சொல்லுங்கள், கேட்போம், நியாயத்தை கேட்போம். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அதுக்குள்ள பதிலை சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.